மனுஷனுடைய மெயில் வந்து இன்னைக்கு காலையில் சென்னையில் யுத்த சத்தம் என்கிற கூட்டத்தை நாங்கள் அடிக்கடி நடத்துவது வழக்கம். அதனுடைய தாக்கம் உலகம் முழுவதும் உண்டாவது வழக்கம். இந்த வருஷத்தில் நடத்துவதற்கு மே மாதத்தில் இந்த கொரோனா நிமித்தமாக 3 வருஷம் நடத்த முடியவில்லை. இந்த வருஷம் மே மாதத்தில் நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்து YMCA கிரவுண்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி காரியங்கள் நடத்தும்போது ஒரு சகோதரன் அவர் ஏவப்பட்டதினால யாருன்னு எனக்கு தெரியல, அவர் எனக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்கிறார். அண்ணே, I got your email. I want to support that meeting because the voice of the Lord should reach everybody. உலகத்தில் இருக்கிற அநேகருக்கு, விசேஷமாக தமிழ் பேசுகிற ஜனங்களுக்கு தேவ வசனத்தின் வெளிச்சமும் இன்றைய சூழ்நிலையும் தெளிவாக தெரிகிறதுக்கு அந்த கூட்டங்கள் உதவுங்கிறதுனால நான் ஒரு பெரிய தொகையை அனுப்பணும்னு தீர்மானிச்சிருக்கேன். ஆனால் இங்கெல்லாம் சொல்கிறாங்க அண்ணா அப்படி கொடுத்தா வாங்க மாட்டார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஜெபம் பண்ணி சொல்கிறீங்க, will my offering accepted by God? தூத்துக்குடியிலிருந்து வந்த தம்பிகளை வச்சுக்கிட்டு சொல்கிறேன்னா நல்லா கவனிங்க. தூத்துக்குடியில் போன தடவை நான் வந்திருக்கும் போது ஒரு போலீஸ் INSPECTOR ரிட்டையர்ட் ஆனவர் வந்து எனக்கு காணிக்கை கொடுக்கும்போது கை நடுங்கு நடுங்கு நடுங்குது. பெரிய காணிக்கை வச்சிருக்கிறார் கையில். அண்ணே அண்ணே, நான் உங்களுக்கு ஒரு டிராஃப்ட் அனுப்புனேன், நீங்கள் எனக்கு திருப்பி அனுப்பிட்டீங்க அவரே சொல்கிறார். அதனால் இதையும் திருப்பி கொடுத்துடாதீங்க. ஏன்னா அவரை எனக்கு தெரியாது பர்சனலாக. ஒரு பணத்தை அனுப்பியிருந்தார், நல்ல தொகை. நல்ல தொகை அனுப்பும்போது டிராஃப்ட் அனுப்பிச்சிருந்தார். நான் அவருக்கே திரும்ப அனுப்ப சொல்லிட்டேன் எங்கள் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை. என்னென்னா அந்த டிராஃப்ட் வந்தோடனே ஆண்டவர் சொன்னார், இது சரியான வழியில் வந்த பணம் இல்லை. ஹலோ, இது சரியான வழியில் வந்த பணம் இல்லை என்று சொன்னோடனே எங்கள் அக்கௌண்டண்ட்டை கூப்பிட்டு, எப்பா ரிட்டர்ன் this money back. அவங்க அண்ணன் சொன்னாங்க, இது சரியான வழியில் வந்த பணம் இல்லைன்னு ஆவியானவர் சொல்கிறாரு, அதனால you have it. இப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாண்ணே அது லஞ்சம் வாங்கின பணத்தில் கொஞ்சம் அனுப்புனேன், இது உண்மையாக ரிட்டையர்மெண்ட்டில் கவர்மெண்டில் நான் உழைச்சதுக்கு வந்த பணம், கொஞ்சம் பெரிய தொகை. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. சில நேரம் எனிமி எதையாவது கொடுத்து உங்கள் கண்ணை மறைக்க பார்ப்பான். நீ ஆண்டவரால் கிரயத்துக்கு கொள்ளப்பட்டது உண்மையானா நல்ல ஒரு பெரிய போர்டு எழுதி மாட்டிக்க. என்ன எழுதி மாட்டிக்கணும்? Not for, பக்கத்தில் நல்ல கண்ணை கையை பிடிச்சி குலுக்கி சொல்லுங்க, you are not for sale, Satan cannot buy you in any means. எல்லா விசுவாசியும் இப்படி மட்டும் இருந்துட்டாங்கன்னா ஓஹோன்னு சபையில் தேவ சத்தம் கொடுத்தீங்களா? ஹல்லேலூயா.
நல்லா கவனிங்க. சாத்தான் இதை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவான். I am not for sale, nobody can buy me. எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் என்னைய விலைக்கு வாங்க முடியாது. அதுதான் ஆல்ரெடி சோல்டு தானே. விலையேற பெற்ற தீரூரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. ஆஹா, விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. எங்களில் காணுதே கர்த்தன் இயேசு பாருனைக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கர்த்தன் இயேசு பாருனைக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கரங்களை உயர்த்தி விலையேற பெற்ற தீருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. ஆஹா, உன்னை மாற்ற விலையாக. அவர் விலையேற பெற்ற ரத்தத்தை கொடுத்தனால இந்த ஆளுடைய மதிப்பும் ஏறி போச்சுது. அதனால என்னை யாரும் விலைக்கு வாங்குறதுக்கு அம்பானிக்கிட்டே காசு இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்தில் மறுபடியும் சொல்லுங்க, யாரும் உங்களை விலைக்கு வாங்கிடக்கூடாது. கல்யாணத்தில் கூட வாங்கக்கூடாது. சில நேரம் கல்யாணத்தில் வாங்கிடுறான், விலைக்கு வாங்கிடுவான், எப்படியாவது வாங்கிடுவான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.